ஒரு வீட்டுல 10 தடவை சொல்லிட்டார், 10 பேர் வீட்டுல இருக்கிறோம், செருப்பை கொண்டு வந்து இப்படி குவித்துக் கொண்டே இருக்கிறீர்கள், செருப்பை போட்டா இங்க ஒரு செருப்பு இருக்கு, அங்க ஒரு செருப்பு இருக்கு, அங்க இருந்து ஒரு செருப்பு வருது, ஒருத்தருக்கு 2 செருப்பு வச்சிருக்கிறோம், எக்ஸ்ட்ரா செருப்புகள் லோஃபர் சாண்டல்ஸ் இருந்தால் அதை ஷெல்ஃப்ல வைங்க, ஷூ ரேக்குன்னு இருக்கா இல்லையா அதுல வைங்க. தினமும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செருப்பை கொண்டு வந்து இங்க கலட்டும் பொழுது கூட அதை லைனா அரேஞ்ச் பண்ணி கலட்டுங்கன்னு சொல்றாரு. ஒரு தடவை சொல்றார், 2 தடவை சொல்றார், 3 தடவை சொல்றார், நடக்கவே இல்லை. அடுத்து இவர் என்ன செய்யறாரு, மனசுக்குள்ள நினைக்கிறார், ச்சே, எத்தனை தடவை சொன்னாலும் இவர்கள் சரியா வைக்க மாட்டாங்க. இவர் சரியாக வைக்கக்கூடியவர் தான், இவர் கரெக்டா தான் வைக்கிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய செருப்புகள் மாறி திசை மாறி, ஒரு நார்த்ல இருக்கு, ஒரு சவுத்துல இருக்கு, ஒரு வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட்ல இருந்தா இவர் செருப்பு எப்படி இருக்கும், அதுவும் அப்படிதான் இருக்கும். ஆக இவர் சொல்லி சொல்லி பார்க்கிறார், செய்யாதவர்கள் மீது கோபம் ஏற்படுகிறது. இப்படி இருக்கிறாங்களே, என்ன இவங்கெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்யறதுன்னு எங்கேயோ கற்பனைக்கு போயிட்டார். கீழே இருந்தவர்களை வானம் வரை தூக்கிட்டு போய் நரகத்திலே போட்டு அதனுடைய பாதாளத்தில் தள்ளி எல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுநாளும் இந்த சேஞ்ச் நடக்குதான்னு பார்த்தா இல்லை. இதற்கு என்ன செய்வது என்று யோசித்தார். இனிமே என்னுடைய செருப்பை நான் வந்து கலற்றும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை செருப்பையும் சரி செய்து விடுவேன் என்று ஒரு சபதம் எடுத்தார். சொல்லி சொல்லி பார்த்தோம், அவங்க செய்யலனா என்ன, நம் பார்வைக்கு அது சரியாக இருக்க வேண்டுமா, நாம் அதை கரெக்ஷன் பண்ணுவோம். டெய்லி கரெக்ஷன் பண்றார். கரெக்ஷன் பண்ணிட்டு கீழே கடைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றாரு. பார்த்தா அப்போ 2 பேர் செருப்பு போட்டு போகும்போது ஒருத்தர் செருப்பை இப்படி போட்டார், அப்படி போட்டார், பக்கத்துல இருக்க 2 செருப்பு வி ஷேப்ல போயிடுச்சு. மறுபடியும் கரெக்ஷன் பண்ணார். அவர் தொடர்ந்து தன் செருப்பை மட்டும் சரியாக வைக்காமல் திரும்ப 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 அந்த செருப்பை சரியாக வைத்ததனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் ஒரு வீட்டு ரூம்ல இருந்து வெளியே வர்றவர்கள், அந்த ரூம்ல இருந்து வெளியே வர்றவங்க, வெளியே வரும்பொழுதெல்லாம் கலைந்து இருந்த செருப்பை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் இப்ப அது ஆர்கனைஸ்டாக இருப்பதை பார்க்க ஆரம்பித்தார்கள். அது சரியாக அந்தந்த இடத்துல பார்க்க கரெக்டா இருக்குது. இப்ப என்ன நடந்தது கால ஓட்டத்தில் என்று சொன்னால், செருப்பை கலைந்து பார்த்தவர்கள் கலைத்து போட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. செருப்பு சரியாக இருந்ததை பார்த்து பார்த்து எல்லா மக்களும் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அவர்கள் ஒரு செருப்பு கோணலா இருந்தாலும் அவங்க கரெக்ஷன் பண்ணிட்டு போறாங்க. அவர்கள் செருப்பை சரி செய்வதோடு மட்டுமல்லாமல் தான் பார்த்து பழகிய அந்த காட்சி கொஞ்சம் மாற்றமாக இருந்தால் அதை சரி செய்வதற்கு எல்லாம் முன் வந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தை, ஒரு 3 வயசு குழந்தை, அந்த குழந்தை எப்பயாவது வெளியில வருது, அப்ப அந்த செருப்பு எல்லாம் அடுக்காம இருக்குன்னு சொன்னா அந்த செருப்புகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய படிக்கட்டை ஒவ்வொன்றா கையில எடுத்து எடுத்து அடுக்க வைக்கிறது. இதுதான் மாற்றத்திற்கான விதை. அல்லாஹ் சொல்கிறான், முதலில் நீங்கள் உங்களின் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். எந்த மாற்றத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள்?